அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணி பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய்
மலராய் மணியாய்
ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குகனே வருவாய் குருவாய் அருள்வாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இவ்வளவு அருமையான ஒரு இசையை, திருமுறை இசைகளும் அம்மன் இசையையும் நமக்காக இந்த மாலையில் வந்து நம்ம எல்லாம் அம்மனோடு சேர்த்து அருள்பாலிக்கிற மாதிரி நம்மை உடனிறுத்தி இவ்வளவு சிறப்பாக நிகழ்த்தி கொடுத்த உமாநந்தினி அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் உமாநந்தினியை வாழ்த்தி ஒரு வார்த்தைகள் சொல்லுவார்.
அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். உமாநந்தினி அவர்கள் முக்கண்ணப்பருடைய செல்ல குழந்தை.
சிவ சிவ.
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக உயர்நிலை பெற்று உலகெல்லாம் சிறப்பு பெற முக்கண்ணப்பர் அருள் அவளுக்கு நிச்சயம் உண்டு. அவர்கள் அரசாங்கத்தால் பாராட்டப்பெற்று அவர்களை கௌரவித்த பொழுது நான் சிவபூஜை செய்து கொண்டிருந்தேன்.
சிவ சிவ.
அப்பொழுது அந்த செய்தி நான் வழிபாடு முடிக்கும் பொழுது எனது எனக்கு வந்து கிடைத்தது அந்த செய்தி. அப்பொழுது பெருமான் ஒரு அசாதாரணமான நிகழ்ச்சி நிகழ்வாக எனக்கு அவர்களை பற்றிய ஒரு உயர்ந்த செல்வத்தை கொடுப்பதாக உணர்ந்தேன்.
சிவாய்
அது பல காலமானாலும் அவர்கள் நான் நினைந்தபடியே நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக நலம்பல பெற்று எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க தன்னால் இயன்ற இந்த இசைச் செல்வத்தை மக்களுக்கெல்லாம் வாரி வழங்கி ஒரு நிலையான பெயர் பெற்று கோவை மாவட்டம் என்றாலே கொடுமுடி பற்றிய செய்தி, கொடுமுடியை அம்மா அவர்கள்தான் இன்று வரையிலே முடிசூடாம தேவியாக இருந்த சுந்தராம்பாள் அவர்கள் நினைவு எனக்கு அன்று என் பாப்பா பெற்றொழுது எனக்கு நினைவு வந்தது. அவர்கள் இந்த கோவை மாவட்டத்திலே அவர்களைப் போல ஒரு மாபெரும் புகழ் பெற்று உலகில் சிறந்தோங்கி வாழ மனமாற முக்கண்ணப்பர் முக்கண்ணியுடன் முக்கண்ணப்பர் திருவருளை வேண்டி அவர்கள் நாளும் நலம் பெற்று ஓங்கி வளர மனமொழிமைகளால் வாழ்த்தி அந்த குழந்தையை சீரும் சிறப்பும் செய்து வழங்குகிறேன்.
நன்றி நன்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.